Tamil நாட்டில் 26 மணல் குவாரிகளை திமுக அரசு புதிதாக திறக்க உள்ளது. குவாரிகளுக்கான குத்தகை காலத்தை 30 ஆண்டுகளாக நீட்டித்துள்ளது. சுமார் 6000 கோடி வரை குவாரிகளில் கனிம ஊழல் நடப்பதாக திருப்பூர் குவாரி வழக்கில் மே மாதம் மதுரை உயர்நீதிமன்றம் சாடியுள்ளது. Tamil நாட்டில் உள்ள 12,000 குவாரிகளில் 7,000 குவாரிகள் செயல்பாட்டில் இல்லை. செயல்படும் 5,000 குவாரிகளில் 3,000 குவாரிகள் தான் உரிமம் பெற்றவை. 2,000 குவாரிகளுக்கு உரிமம் இல்லை. அண்மையில் விபத்தில் 6 பேர் இறந்த சிவகங்கை கல்குவாரியும் உரிமம் காலாவதியான குவாரிதான். அனுமதிக்கப்பட்ட அளவை விட பல லட்சம் கன மீட்டருக்கு கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுவதாக நீதிமன்றம் புள்ளி விவரங்களுடன் கூறியுள்ளது. அனைத்தும் கணினிமயமானதாக சொன்னாலும் தற்போது வரை குவாரிகளில் கேட் பாஸ் காகிதத்தில் தான் வழங்கப்படுகிறது. முறைகேட்டால் மூடப்பட்ட குவாரிகளையும் சுரங்கத்துறை ஆணையர் மீண்டும் திறக்க அனுமதி கொடுத்துள்ளார். அபராதங்களையும் சரியாக வசூலிக்கவில்லை என ஜூனியர் விகடன் செய்தி வெளியிட்டுள்ளது. இப்படி ஆண்டு முழுவதும் Tamil நாட்டை சுரண்டி எடுக்கப்படும் பல லட்சம் டன் கனிமங்கள் தான் கேரளா, கர்நாடகாவுக்கு தினமும் செல்கின்றன. இவற்றை தடுக்காமல்
இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வேற எந்த மாநிலத்திலையும் இத்தனை இயக்கங்கள் திட்டங்கள் இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன். இந்தியா ஏன் அமெரிக்கா மாதிரி இல்லை, ஜப்பான் மாதிரி இல்ல, ஐரோப்பா மாதிரி இல்லைன்னு நிறைய சினிமாவில் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆகணும்னா அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய சுய ஒழுக்கம் நமக்கு இருக்க வேணாமா? அதுக்கான முதல் படிதான்.
மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று 11 மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா 11:05க்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் உரையாற்றினால் போதுமா திரு மு.க. stalin அவர்களே? குவாரிகளை மூடவோ அல்லது அரசே ஏற்று முறையாக நடத்தவோ stalin தயாரா?